அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்கள் வரும் நாட்களில் Kalanjiyam இணையதளத்தில் செய்ய வேண்டிய முக்கிய பணிகள். முதலாவதாக, பேன் நம்பர் இல்லாத எம்ப்ளாயி பேன் நம்பரை அப்டேட் செஞ்சிட சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பேன் நம்பர் இல்லைன்னா அவங்களுக்கு 20% டேக்ஸ் சேலரியிலேருந்து டிடக்ஷன் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேனை அப்டேட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஓல்டு ரெஜிமில் இருக்கவங்க சேவிங்ஸ் ஹெச்ஆர்ஏ டீட்டெயில்ஸை மே 15க்குள்ளே என்ட்ரு பண்ணுங்கள். இல்லைன்னா டேக்ஸ் கொஞ்சம் அதிகமாக போகும். சிபிஎஃப், ஜிபிஎஃப், என்பிஎஃப் போன்ற டிடக்ஷன் சேலரியில் தானாகவே அப்டேட் ஆகிடும். நாம் அதை தனியாக அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஓல்டு ரெஜிமில் இருக்கவங்க டிசம்பர் 10க்குள்ளே சேவிங்ஸ் அண்ட் then HRA டீட்டெயில்ஸை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடணும். இல்லைன்னா டிசம்பர்லேருந்து இன்னும் அடிஷ்னலாக டேக்ஸ் டிடக்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த டேக்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம செல்ஃப் லாகின்ல லாகின் பண்ணி ரிப்போர்ட்டை நாம் வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் இந்த டேக்ஸை மாற்றணும்னு நினச்சா பேரோல் ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி டீட்டெயில்ஸை சப்மிட் பண்ணி நாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Thank you.